இன்று நாம் பார்க்கும் குறள் 121. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். Solomon Pappaiya உரை. அடக்கம் ஒருவனை பிற்காலத்தில் தேவர் உலகிற்குக் கொண்டு சேர்க்கும். அடங்காமல் வாழ்வதோ அவனை நிறைந்த இருளுக்குக் கொண்டு போகும். திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் கூறுவது, மனிதனின் சிறப்பும் மேன்மையும் அவனுடைய அடக்கத்தில்தான் நிலைத்திருக்கிறது. அடக்கத்தை கடைபிடிக்கும் மனிதன் உயர்ந்தோன் ஆகி தேவலோகத்தில் இருப்பவரைப் போன்ற உயர்வு பெறுவான். ஆனால் அடக்கமற்றவன் இருள் சூழ்ந்த அறியாமையின் தாழ்விலேயே தள்ளப்பட்டு போவான். Solomon Pappaiya இந்த விளக்கத்தில் Solomon Pappaiya அவர்கள் கூறுவது, அடக்கம் என்பது மனிதனை எங்கு வைத்தாலும் பிரகாசிக்கச் செய்யும் குணமாகும். அது நம் குணநலனின் சிகரம். அதற்கு மாறான அடங்காமை அறிவில்லாத இருள் சூழ்ந்த நிலையை உண்டாக்கி அவனை வீழ்ச்சியடையச் செய்யும். ஆகையால் அடக்கத்தை வளர்ப்பதே மனித வாழ்வின் உயரிய அடையாளம் என்கிறார்.